நூன்முறை தெரிந்து சீலத்தொழுகு. அன்பு சொந்தங்களே, நல்ல நூல்களை முறையாக கற்று கற்றபடி உலகில் வாழச் சொல்கிறார் ஔவை. நூல்கள் படிக்கும் பழக்கம் குறைந்து வரும் இக்காலத்துக்கு ஔவையின் இந்த அறிவுரை அவசியம் தேவையானதாகும். நூல்களை கற்பதன் நோக்கமே நம் வாழ்வை நூல்கள் காட்டும் அறவழியில் வாழ்வதுதான். கற்பதற்கே கடினமென்றால் கற்றதை வாழ்வாக்க வாய்ப்பே இல்லை. ஆயிரக்கணக்கில் ஆடைகளுக்கு செலவிடும் மனிதர்கள் நூற்கள் வாங்க சில நூறுகளுக்கே கணக்கு பார்க்கிறார்கள். நல்வழிகளும் அறவழிகளும் அன்பு வழிகளும் நூற்களுக்குள் பொதிந்து கிடக்கின்றன. நாளும் நூற்களை கற்று அவை கூறும் அறவழியை நம் சொந்தமாக்கினால் வாழ்வு சிறக்கும். வாழ்வு சிறக்க அறம் வளர்ப்போம். நன்னூல்கள் கூறும் அறவழி நிற்போம். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாகட்டும். நன்றி, வணக்கம்.